பார்த்துட்ருக்கிற சக ஆத்மாக்களுக்கு என் அன்பான வணக்கங்க. நான் ரவிசங்கர். Arindhu Unarndhu Theliga channel மூலிமா உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இது கர்ம சூட்சமங்கள்ங்கிற வந்து ஒரு பெரிய டாபிக், அதோட வந்து முதல் வீடியோங்க அது. இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து கர்மா தான் வந்து எல்லாமே ஆட்டி படைச்சிட்ருக்கு. அப்போ அந்த கர்மாங்கிறது எப்படி உருவாகுது, அதில் எது நல்ல கர்மா, எது கெட்ட கர்மா, அது எப்படி உருவாகுது, அந்த உருவாகாமல் நம்ம தடுக்க முடியுமா, நம்ம கையில் கண்ட்ரோல் ஏதாவது இருக்கா, இப்படி தடுக்க முடியும் அப்படின்னா எப்படி தடுக்கிறது, அதுக்கு உண்டான வழிகள் என்ன, சரிப்பா வந்து சேர்ந்துருச்சு அதை எப்படி கரைக்கிறது, கரைக்கிறதுக்கு வந்து நமக்கு முடியுமா, அதுக்கு உண்டான வழிகள் என்ன, எதை ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணால் அது கரையும். அப்போ இது வந்து நம்ம டிசால்வ் பண்ணணும், அந்த கர்மா எல்லாத்தையும் நல்லிஃபை பண்ணி ஜீரோ பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம போய் கடவுள்கிட்ட ரீச் ஆகணும், முக்தி. அதுதான் வந்து எல்லாத்தோட ஃபைனல் டெஸ்டினேஷனும் அதுதான். அப்போ இந்த மாதிரி இத்தனை விஷயங்கள் இருக்குது. இப்போ காரில் வந்து கார் மேனுஃபேக்சர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் வந்து தனித்தனியாக மேனுஃபேக்சர் ஆகும். அதுக்கு உண்டான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் ஆகி அது கடைசியாக வந்து அது தனியாக அந்த ஸ்பேர் பார்ட்ஸுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் அர்த்தம் இருக்காது, தனிச்சு இயங்க முடியாது. அது எல்லாத்தோடையும் சேர்ந்து அசம்பிள் பண்ணும்போது காருங்கிற ஒரு நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கிது. அந்த மாதிரி இந்த கர்ம சூட்சமங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டாபிக்குங்க. அதுக்கு அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி அந்த முதல்ல அதுக்கு தேவையான நாலேஜ் அந்த இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணலாம். கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது எல்லாமே கன்சால்டேட் பண்ணி எப்படி வந்து ஸ்பேர்ஸ் எல்லாம் அசம்பிள் பண்ணி கார் வருதோ அந்த மாதிரி நம்ம பார்த்த எல்லா விஷயத்தையும் வந்து கன்சால்டேட் பண்ணி அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது எந்த அளவுக்கு நம்ம உள்வாங்கிக்கிறோங்கிறத பொறுத்துங்க. சரிங்களா? இன்னைக்கு நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகலாங்க. இப்போ எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் அந்த அடிப்படை ஆசைன்னு பார்த்தா அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணுங்கிறதாங்க. அப்போ பில்டிங்க்கு எப்படி அந்த அஸ்திவாரங்கிறது வந்து ரொம்ப முக்கியம், அது ஒரு அடிப்படை விஷயம். அது வந்து எப்படி அந்த ஒரு முக்கியமாக இருக்குதோ அதே மாதிரி வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படை வலி இல்லாமல் பெயின் இல்லாமல் இருக்கணுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. மனுஷனுக்கு ரெண்டே விதமான வலி தாங்க. ஒன்று உடல் ரீதியாக ஏற்படுற வலி, இன்னொன்று மன ரீதியாக ஏற்படுற வலி.
அப்போ இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ உடலில் ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை மனசில் ஒரு பெரிய கவலை இருக்குது. அது இருக்கும்போது என்னதான் சந்தோஷமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கட்டுங்க, அதை நம்ம வந்து முழுசாக அனுபவிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக முடியாதுங்க. அப்போ இந்த உடலும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கணும். அது வந்து நம்ம அதை பார்த்துக்கிறது நம்மளோட தலையாய கடமை. இது இருந்தால் தான் எதையும் பண்ண முடியும். இல்லை இது இருந்தால் தான் எது வந்தாலும் அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியும். அப்போ இந்த உடலுக்கோ மனசுக்கோ ஒரு வலியை கொடுக்கறதுக்கு முதல்ல நம்மளே காரணமாயிடக்கூடாது. ரெண்டாவது, மற்றவங்களும் காரணமாக நம்ம விட்டுறக்கூடாது. மூணாவது, நம்மளோட சுய லாபத்துக்கு மற்றவங்கள பகடக்காய் ஆக்கிடக்கூடாது. இது ஒரு அற்புதமான நிலைங்க. இந்த நிலையை வந்து அடைஞ்சிட்டா வந்து பெரிய அச்சீவ்மெண்ட். இந்த நிலையை அடையிறதுக்கு வந்து நிறைய புரிதல்கள் தேவைப்படுதுங்க. இப்போ அது சம்மந்தமாக சில விஷயங்கள் இன்னைக்கு பார்க்கலாங்க. சாதாரணமாக இப்போ வந்து ஒரு உணவு வந்து சமைக்கணும். அது வந்து அதுக்கு பார்த்தீங்கன்னா ஊர்பட்ட ரூல்ஸ் இருக்குங்க. அந்த மசாலா எப்படி அரைக்கிறதுலேருந்து அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் ஒவ்வொன்றும் எங்கே வாங்குறது, எவ்வளோ போடணும், எவ்வளோ நேரம் கொதிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து வச்சு தான் அந்த உணவோட டேஸ்டே இருக்குது. அப்போ பல ரூல்ஸ் இந்த இடத்துல ஃபாலோ பண்ணும்போது தான் அந்த டேஸ்டான உணவு நமக்கு கிடைக்கிது. இந்த ரூலில் ஏதோ ஒன்று மாறினா கூட டேஸ்ட் மாறிடுங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக மாறிச்சுன்னா அதிகமாக டேஸ்ட் மாறிடும். அப்போ அந்த நிலையாக சீராக ஒரே டேஸ்ட் வேணும்னா ஒரே மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். வேர்ல்டு பெஸ்ட்டு செஃப்பாக இருந்தாலுமே அவர் வந்து ஃபாலோ பண்ணுற ரூலில் கொஞ்சம் மாறுச்சுன்னா அந்த வந்து டேஸ்ட் கிடைக்காது. அந்த அந்த ஒரு சூட்சமத்தை தெரிஞ்சு வச்சிருக்காரு பார்த்தீங்களா, இதெல்லாம் இப்படி தான் பண்ணணுங்கிறதுனால தான் அவர் வேர்ல்டு பெஸ்ட் செஃப். அவரே வந்து அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த பண்ணலின்னா வந்து டேஸ்ட் மாறிடும். சமையல்னு இல்லைங்க, எந்த ஃபீல்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற ஃபீல்டாகட்டும், இல்லை வந்து கிரிக்கெட்டே எடுத்துக்கிட்டா கூட, இப்போ வந்து கேஎல் ராகுல் வந்து ஆஃப் ஸ்பின் பால் வந்து இப்படி ஆடி இருக்கக்கூடாது, இப்போ நடந்த கடைசியாக டெஸ்ட் நடந்ததில்லை. அப்போ ஒரு இந்த மாதிரி பால் வருதுன்னா அது இப்படி தான் வந்து விக்கெட்டை மறைச்சு தான் வந்து நின்று விளாடணும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரூல் இருக்குது, அந்த ரூலை ஃபாலோ பண்ணணும். அப்போ பண்ணால் தான் ஒரு இலக்கை அடைய முடியுது. எந்த ஃபீல்டுனாலும் இதே தான். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி சாதாரண விஷயங்கள் வந்து அதுக்கே இத்தனை ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்சம் எத்தனாயிரம் வருஷமாக இயங்கிட்டு இருக்கு, இன்னும் எத்தனாயிரம் வருஷம்னாலும் இயங்கும். அது வந்து சீராக போயிட்டு இருக்கு. அதனால தான் வெறும் நம்ம பிரச்சனையை மட்டும் பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம்.
அது வந்து சீராக போயிட்டு இருக்கிறனால தான் வந்து நமக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து ஊர்பட்ட ரூல்ஸ் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சு தான் கடவுள் படைப்பில் அத்தனையும் ரூல்ஸோட வந்து படைச்சிருக்காரு. அந்த ரூல்ஸை எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க மனிதர்களை தவிர. ஏன்னா மனிதர்களுக்கு வந்து அந்த அறியாமை, அது தெரியாது. அவங்களுக்குலாம் வந்து ரூல்ஸு தெரியும். அப்போ அது எல்லாமே வந்து அந்த மாதிரி போயிட்டுருக்கு. நமக்கு மனசுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்க. அப்போ அந்த வந்து அறியாமையில் வந்து நம்ம அதை வந்து மீறுறோம். இப்போ கடவுள் படைக்கப்பட்ட ரூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடினாலும் அதே தான், இன்றைக்கும் அதே தான், இன்னும் எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் அதே தான், அது மாறாதுங்க. அப்போ அந்த அது எல்லாமே உண்மை. அவர் படைக்கப்பட்ட ரூல்ஸ், விதிகளும் வழிமுறைகளும் எல்லாமே உண்மை. அந்த உண்மையை இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்த்தோம்னா அது ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாங்க. இப்போ கடவுள் படைக்கப்பட்ட அந்த விதியையோ வழிமுறையையோ மீறும்போது பாதிப்பு உடனே ஏற்படும், அது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணாலும் பாதிப்பு உடனேவும் ஏற்படலாம், பின்னாடியும் ஏற்படலாங்கிறது செகண்ட் கேட்டகரி. சரிங்களா? இப்போ கேட்டகரி 1 பார்க்கலாங்க நம்ம. இப்போ கேட்டகரி 1 பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டான ரூல்ஸ். யார் சாப்பிட்ணுன்னாலும் வாயில தான் சாப்பிடணும், வயிற்றுல தான் ஜீரணமாகும். கூரான எந்த பொருளும் தோலை வந்து கிழிச்சிடக்கூடாது. கூரான தோல் அந்த கூர் வந்து பட்டுதுன்னா தோல் வந்து கிழியும், படக்கூடாது, பார்த்துக்கணும். நெருப்புங்கும்போது அதுக்கு ரொம்ப பக்கத்தில் நெருங்கக்கூடாது. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்படி இருந்து ஏன் இந்த தருணத்தில் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இதுலேருந்து ரெண்டு டேக்கவே இருக்குங்க. ஒன்று, கடவுளோட வந்து இதை இந்த விதியெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் ஆழமாக அதை புரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்ச விஷயத்தையும் இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்துகிறோம். என்ன அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அவரோட விதியெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டா இப்போ வந்து ஒரு கத்தி வச்சிருக்காரு ஒருத்தர், தெரியாமல் இப்படின்னு திரும்பினாரு, பக்கத்தில் இருக்கிற மேலே பட்டு கிழிச்சு ரத்தம் வந்துடுச்சுங்க. கற்பூரத்தை அடித்து கோயிலில் சத்தியம் பண்ணுறாருங்க, நான் வந்து தெரியாமல் தான் பண்ணிட்டேன், பண்ணணுங்கிற எனக்கு எந்த இன்டென்ஷனும் இல்லை, நான் வந்து யதார்த்தமாக தான் நான் திரும்பினேன், திரும்பும்போது அவர் நிற்கிறது தெரியாமல் பட்டுருச்சுன்னு. சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் சொல்கிறாங்க, ஆமாங்க வந்து அவர் தெரியாமல் தாங்க பண்ணார், தெரியாமல் தான் கிழிச்சிருச்சுன்னு. அப்படிங்கிறதுக்காக தோல் வந்து என்ன வெளியில் போன ரத்தத்தை எல்லாம் கூப்பிட்டு, ரத்தம் எல்லாம் வாங்க வாங்க, தெரியாமல் வந்து பட்டுருச்சாமா, வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் தோல் மூட போகுதுங்களா? சத்தியமாக கிடையாது. தெரியாமல் வந்து நான் வந்து நெருப்புக்குள்ளே கை வச்சுட்டேன், நான் எனக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்காக குழு குழுன்னு இருக்க போகுதுங்களா?
யார் வந்து அந்த ரூலை பிரேக் பண்ணாலும் மீறினாலும், இன்னைக்கு இல்லை, எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் அதே தான், இன்னைக்கும் அதே தான், என்னைக்கும் அதே தான். யார் பிரேக் பண்ணாலும், எந்த உண்மையான காரணத்துக்காக அதை பிரேக் பண்ணாலும், எந்த தருணத்திலையும் அது மாறாது. அப்ப அவரோட விதி பாருங்க, அந்த அந்த ரூல் எவ்வளவு ஒரு தரமா இருக்குது, வீரியமா இருக்கு. இதில் யாருக்காவது மாறுங்களா? யோசிச்சு பாருங்க. எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் மாறுமா அது? ஏன்னா எத்தனை வருஷமா வாயிலே சாப்பிட்ருக்கேன், வேற எதுலேயே சாப்பிட முடியுங்களா? அதெல்லாம் வந்து மாற்ற முடியாது. இப்போ நம்ம இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த கேட்டகரி 2க்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு அடித்தளமாக இருக்கும். அப்போ அவரோட ரூல் பார்த்தீங்கன்னா யாருக்காகவும் மாறாது. அதை மாறும்போது பாதிப்பு உடனே ஏற்படும், அது யாருக்காக இருந்தாலும். இது கேட்டகரி 1. அது எத்தனை வருஷம் கழிச்சுனாலும் அதே தான். இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு இது எல்லாருமே யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு 1000 வருஷம் ஆயிடுச்சுன்னா அது மாறப்போகுதுங்களா? கண்டிப்பாக மாறாதுங்க. அப்போ அந்த மாறாத விதியை படைக்கிறது தான் கடவுள். அதை சொல்கிறதுக்கு தான் நான் இதெல்லாம் சொன்னேன். அந்த ஆழத்தன்மையை புரிஞ்சுக்கணும். ஏன்னா கேட்டகரி 2வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரூலை பிரேக் பண்ணோம்னா பாதிப்பு உடனேவும் ஏற்படலாம், பின்னாடியும் ஏற்படலாம். அந்த பின்னாடிங்கிறது எப்போ அப்படின்னு பார்த்தா அது அடுத்த நாளாக இருக்கலாம், அடுத்த வருஷமாக இருக்கலாம், ஏன் அடுத்த ஜென்மமாக கூட இருக்கலாம். அப்போ இங்கே எல்லாருமே கேட்கலாம், வந்து இது எதுக்கு வந்து ரூலை பிரேக் பண்ணால் உடனே பனிஷ் பண்ணிட்டா வந்து எல்லாருமே யாருமே தப்பே பண்ணாமல் எல்லாருமே சந்தோஷமாக வாழலாம்ல அப்படின்னு. இது பர்பஸாக தான் இப்படி வச்சிருக்கிறாரு கடவுள். இதுக்கு ஒரு ஆழமான காரணம் இருக்குது, அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ கேட்டகரி 2, இந்த கேட்டகரி 2 வந்து ரூலை பிரேக் பண்ணும்போது ஒருத்தருக்கு வந்து ஒரு சில டைமில் வந்து உடனே பாதிப்பு ஏற்படுது. உடனே பாதிப்பு ஏற்படும் போது அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, இதை நம்ம பண்ணதுனால வந்துருச்சுன்னு. அந்த பாதிப்பு உடனே ஏற்படலைங்கும் போது அந்த இடத்துல நம்ம எல்லாத்துக்குமே கன்ஃபியூஷன் தாங்க ஏற்படும். பாதிப்பு ஒன்றும் இல்லை, நம்ம பண்ணுனா என்ன, அந்த நம்ம சூழ்நிலைக்கு அது வந்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னா அது பண்ணுனா என்ன அப்படின்னு தாங்க எல்லாருமே யோசிப்போம். அது வந்து யாரையும் தப்பு சொல்றதுக்கு இல்லையே. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த ரூலை வந்து அந்த பிரேக் பண்ண பின்னாடிங்கிறதுக்கு நிறைய கால்குலேஷன் இருக்கு. சும்மா ஜஸ்ட் லைக் that இன்னைக்கு ஒருத்தருக்கு இவருக்கு இன்னைக்கு கொடுத்துரு, நாளைக்கு அவர் எச்சரிக்கை இல்லாமல் இருந்துட்டார் அதனால மாட்டிட்டார் அப்படிலாம் இல்லை. இதுக்கு ஆழமான காரணம் இருக்கு. அந்த காரணம் வந்து தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதரின் கர்மாவை பொறுத்தும் இன்னும் நிறைய சில விதிமுறைகள் இருக்கு. அந்த தப்போ பண்ண தப்போட வீரியம் என்ன, என்ன வந்து மனநிலை என்ன, சரிங்களா? அந்த மாதிரிலாம் வந்து நிறைய கால்குலேஷனை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த நிர்ணயமாகுது. இன்னைக்கு இந்த தருணத்தில் அந்த எப்பயோ பண்ண பாதிப்புக்கு இப்போ அது வந்து வரணும் அப்படிங்கிறது வந்து நிர்ணயம் பண்ணி வருது. அதுக்கு சில கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. அது நம்ம கர்மாவை பற்றி பின்னாடி வர்ற பதிவில் பார்க்கும்போது இதெல்லாம் டீப்பாக பார்க்கலாங்க. ஜஸ்ட் இன்னைக்கு புரியணுங்கிறதுக்காக அது மேலோட்டமாக சொல்கிறேன். அப்போ அந்த கேட்டகரி 2 வந்து என்னைக்கு இருந்தாலும் பாதிப்பு பிரேக் பண்ணும்போது யாராக இருந்தாலும், ஏன்னா ஒரு ரூல் தெரியும், யாராக இருந்தாலும் வந்து மாறாதுன்னு. ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கிது, ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கிறது இல்லை அந்த பாதிப்புனோட வந்து இது. அப்போ அந்த பாதிப்பு இல்லைங்கிறதுனால இன்னைக்கு இல்லைன்னு எப்பவுமே இல்லைன்னு இல்லைங்க. அது நம்ம புத்திசாலித்தனத்தை வச்செல்லாம் வந்து அந்த அந்த பாதிப்புலேருந்து தப்பிக்கவே முடியாது, தள்ளி போடலாம். அதுக்கும் ரூல் இருக்கு. அதுக்கு இருந்ததுன்னா தான் தள்ளி போட முடியும். நம்ம கையில் வந்து எதுவும் கிடையாது. பண்ணிட்டோம்னா, ரூலை பிரேக் பண்ணிட்டோம்னா. அப்போ இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கு இல்லைன்னு இல்லை. அப்போ நமக்கு என்னைக்கு வந்தாலும் நம்ம தாங்க கஷ்டப்படணும். நம்ம இந்த ஆன்மா இது வந்து இந்த ஜென்மம் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் வந்தாலும் அப்போ அந்த ஆன்மா அது வந்து அதானே நம்ம, அதானே உண்மை. இந்த உடல் அப்படிங்கிறது எல்லாம் வந்து இந்த ஜென்மத்துக்கு இந்த எபிசோட்ல வந்து இந்த கேரக்டர். அப்ப அந்த கஷ்டம் வந்து நம்ம தானே பண்ணணும். அந்த கஷ்டத்தை அனுபவிக்காம இருக்கணும்னா அதுக்கு வந்து அந்த ரூல்னா என்ன, அந்த ரூலை நம்ம பிரேக் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுதாங்க நம்ம யோசிக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறோம்னா அந்த கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனால தான் முதல்லயே வந்து ஆஃபர் லெட்டர் கொடுக்கும்போது அந்த இதில் எல்லாத்துலேயும் சைன் வாங்கிக்கிறாங்க. நாளைக்கு ஏதாவது பண்ணோம்னா திருப்பி இதை வச்சு நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளை மாற்றிக்கணும். அப்போ இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வாழ்கிறோம், அந்த பிரபஞ்சத்தோட விதிகளுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழணுமோ தவிர, நம்ம வந்து என்ன ஆசைப்படுறோம், நம்ம வந்து இதை நினைக்கிறோங்கிறதுக்காக அந்த ரூல்ஸை நம்ம வந்து மீற முடியாது. நமக்காக அந்த ரூல்ஸ் மாறாதுங்க. அப்போ இந்த ரூல்ஸ் வந்து நமக்கு வந்து தெரியறதுக்கு உண்டான வழி என்ன? ஐயோ அப்போ தெரியாமல் நம்ம தப்பு பண்ணிட்டோம், அதுதாங்க வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறத டிசைனே அப்படிதான். எப்படி ரூல் 1 வந்து யார் மீறினாலும் பாதிப்பு உடனே ஏற்படுங்கிறது ரூலோட டிசைனே அப்படி. இது வந்து எப்படின்னா அந்த ரூல் வந்து பிரேக் பண்ணும்போது வந்து அது சில கால்குலேஷனை பேஸ் பண்ணி பின்னாடி கொடுக்கணும், அதுக்கு ஒரு ஆழமான காரணம் இருக்கு. அதுதான் இந்த கேட்டகரி 2வோட அந்த ரூலோட டிசைன். அப்போ நம்மளும் அந்த மாதிரி தான், எல்லாருமே தெரியாம தான் வந்து பிறக்கிறாங்க. யாருமே அப்படி எல்லா ஞானத்தோடையும் பிறக்கிறது இல்லை. அப்போ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நடந்தது நடக்கட்டும், யாருமே வந்து அதுக்காக வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஐயோ நம்ம வந்து ஏதோ பண்ணிட்டோமே நமக்கு வரும் அப்படிலாம் நம்ம நினைக்க வேண்டாம். எல்லார் வாழ்க்கையிலும் இது வந்து பெரிய சித்தர்கள் வாழ்க்கையிலும் இதுதான். அதை கடந்து தான் அவங்க வந்து அந்த நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதனால வந்து நம்ம வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை. பாஸ்ட் is past, அதை விட்டுறலாம். நமக்கு ஏதோ நடந்து இன்னி வந்து நம்ம சேர்த்திக்காம இருக்கிறத மட்டும்தாங்க ஒரு மனுஷனால பண்ண முடியும். அதுக்கு நம்ம வந்து எப்படி வந்து அந்த அதோட விதி என்ன, இது இது ஓ இது இது இப்படி பண்ணக்கூடாதா சரி அப்படிங்கிறத நம்ம வந்து அதை நம்ம வந்து உணர்றதுக்கு என்ன என்ன வந்து பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பின்னாடி வர்ற இதில் பார்க்கலாங்க. இன்றைக்கி என்ன பார்த்தோங்கிறது ஒரு சின்ன ரீகேப். அதாவது வந்து காரோட ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து எப்படி தனித்தனியாக இதாகுதோ தனித்தனியாக பண்ணி அதுக்கப்புறமேல அசம்பிள் ஆகும்போது தான் கார் கிடைக்குது. அந்த மாதிரி இந்த கர்ம சூட்சமங்கிறது வாழ்க்கையவே நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிறது நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. தனித்தனியாக அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாமே கன்சல்டேட் பண்ணி நம்ம ஒரு மீனிங்ஃபுல்லான வந்து ஒரு அந்த ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு நம்ம வந்து ஆனால் ஒவ்வொன்றும் முயற்சி தாங்க இது. அப்போ இது வந்து மனுஷன் வந்து எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் அடிப்படை ஆசை. அந்த ஆசைக்கு வந்து முக்கியம் என்ன, வலி இல்லாமல் இருக்கணும். அது உடல் ரீதியாகவும் அந்த வலி இருக்கக்கூடாது, மன ரீதியாகவும் அந்த வலி இருக்கக்கூடாது. அதை வந்து ஏற்படுத்திக்கிறதுக்கு நம்மளே காரணமாக இருக்கக்கூடாது, மற்றவங்களும் காரணமாக விட்டுறக்கூடாது, நம்மளும் யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. இது ஒரு நல்ல நிலை. அந்த நிலையை அடையிறதுக்கு என்ன ரூல்ஸ் ரொம்ப முக்கியம். எந்த ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலும் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணும்போது தான் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பிரபஞ்சத்துலேயும் இந்த ரூல்ஸ் இருக்குது. பிரபஞ்சம் நல்லபடியாக இயங்கணுங்கிறதுக்காக நம்ம மனிதர்கள் அந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறக்கிறோம். அப்போ நம்ம அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். அந்த ரூல்ஸில் ரெண்டு வகையான ரூல்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரூலு எந்த பிரச்சனையும் இல்லை, பண்ணால் உடனே பாதிப்பு, அது யாரும் பண்ண போகிறதில்ல. ரெண்டாவது ரூல் தான் நம்ம எல்லாத்தோட வாழ்க்கையோட மேஜர் பார்ட்டு அதில் தான் அடங்கியிருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நிறைய தவறுகள் நடக்குது. அந்த தவறுகள்னால கெட்ட கர்மாக்கள் உருவாகுது. அந்த கெட்ட கர்மாக்கள்னால அந்த ஜனனம் மரணம் ஜனனம் மரணம்னு போயிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, பிறவி அறுக்க முடியாத சூழ்நிலையும் அந்த கேட்டகரி 2ல தான் ஏற்படுது. அதனால வந்து நம்ம அதில் ரொம்ப கூடுதல் கவனம் நம்மளுக்கு வந்து தேவைங்க. அதை வந்து எப்படி வந்து அதிலிருந்து சார்ட் அவுட் பண்ணி எப்படி நம்ம அதில் ஓவர் கம் பண்ணி வர்றதுங்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம வந்து அடுத்த இதில் பார்க்கலாங்க. இப்போ ஒரு சின்ன கான்செப்டோ பெரிய கான்செப்டோ அது எதாக இருந்தாலும் எந்த ரூலாக இருந்தாலும் முதல்ல வார்த்தையால் தான் நம்ம அறியப்படுவோம். அது வந்து நம்ம படித்த புக்கில் இருந்திருக்கலாம், இல்லை வந்து யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், ஏதாவது ரூபத்தில் நமக்கு வந்து அந்த வார்த்தை மட்டும்தான் தெரியும். அந்த வார்த்தைக்குள்ளே 1000 கோடி விஷயங்கள் இருக்கும், அது நமக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு அறியப்படுவோம், அதுக்கப்புறம் தான் வந்து அதை உணரணும். அதை பற்றியான நம்ம வந்து நிறையா இன்ஃபர்மேஷனை வந்து கிடைக்க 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 இது நல்லது, இது கெட்டது, இது இவ்வளோ நாள் பண்ணால் நல்லது, இது விட்டுட்டா பிரச்சனை, அந்த மாதிரி 360 டிகிரியில் ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து தெரியும் போது நம்ம அதை மனதால் உணரும் போது, அது ரொம்ப முக்கியம், மனதால் நம்ம உணரும் போது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குங்க. தெளிவு கிடைச்சிட்டா எல்லாம் சரியாக போச்சான்னா வந்து அப்படி கிடையாதுங்க. தெளிவு கிடைச்சிட்டா எதுவும் சரியாகாதுங்க. தெளிவு கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டெசிஷன் மேக்கிங், அதில் வந்து நம்ம பக்காவாக நம்ம ஓ இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சீக்கிரமாக முடிவெடுப்போம். அந்த முடிவெடுத்ததுக்கு தகுந்த மாதிரி செயல்பாடுகள் பண்ணணும். அந்த செயல்பாடு தான் நமக்கு பலனை கொடுக்கும். என் குரு வந்து ஒன்று சொல்லுவார், யார் வாழ்க்கையில் என்ன நல்ல விஷயங்கள் கிடைச்சாலும், அது அதிகாரமாக இருக்கலாம், இல்லை ஒரு அறிவாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், ஞானமாக இருக்கலாம், அது எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் எல்லாருமே பலனடையணும், பயன்படணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் நான் வந்து இந்த சேனல் பேர் Arindhu Unarndhu Theliga அப்படின்னு வந்து வச்சுருக்கேங்க. நான் 28 வருஷமாக பிட்ஸ் அண்ட் பீசஸாக கலெக்ட் பண்ண அறிந்து உணர்ந்து தெளிந்த எல்லா விஷயங்களையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அது என் கடமையாகவும் நினைக்கிறேன். அதோட துவக்க புள்ளி தான் இந்த வீடியோங்க. அதோட துவக்க புள்ளி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா நீங்கள் நினச்சிங்கன்னா சக நண்பர்கள், உறவினர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வந்து இந்த கர்ம சூட்சமங்களை பற்றி ஃபுல்லாக ஒரு லைஃப் சைக்கிள் வந்து எப்படி இதாகுதுங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து சந்திக்கிறேன். அதான் இந்த இதுக்கு சார்ட் அவுட் கேட்டகரி 2வை வந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான வழிகள் என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பார்த்துட்ருக்கிற சக ஆத்மாக்களுக்கு என்னோட நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.